வணக்கம். News18 Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். குவைத் கட்டட தீ விபத்தில் இறந்த 31 இந்தியர்களின் உடல்கள் கொச்சி கொண்டு வரப்பட்டன. விமான நிலையத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் அஞ்சலி. 7 தமிழர்களின் உடல்களையும் கொச்சியில் பெற்றுக்கொண்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவசர ஊர்திகளில் சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டன. டெல்டா விவசாயிகளுக்கு 78 கோடி ரூபாய் மதிப்பில் சிறப்பு குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டம் அறிவிப்பு. ஜூன் 12 மேட்டூர் அணை திறக்கப்படாத நிலையில் விவசாயிகளின் நலன் கருதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஆகஸ்ட் முதல் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் நிதி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மாணவர்கள் பயன் பெறுவர். விக்கிரவாண்டி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் தொடக்கம். முதல் நாளில் சுயேட்சைகள் மனு அளித்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிப்பு. சித்த மருத்துவர் அபிநயா போட்டியிடுகிறார். விக்கிரவாண்டியில் அதிமுக சார்பில் களமிறங்கப் போவது யார்? முன்னாள் எம்எல்ஏ முத்தமிழ் செல்வன் அல்லது ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வத்திற்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என தகவல். காட்பாடி அருகே பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த 7ஆம் வகுப்பு மாணவன் மின்னஞ்சல் முகவரி மூலம் அடையாளம் தெரிந்தது. காதலனால் கைவிடப்பட்ட சிறுமிக்கு பூந்தமல்லி மகளிர் காவல் நிலையத்தில் வளைகாப்பு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்தியதால் சர்ச்சை. சென்னையில் மாலை மற்றும் இரவில் மிதமான மழை தொடரும் என வானிலை மையம் தகவல். தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்பு. மூன்றாம் முறை பிரதமராக பதவியேற்ற பின் வரும் 19ஆம் தேதி சென்னை வருகிறார் மோடி. வந்தே பாரத் ரயிலை நாகர்கோவில் வரை நீட்டிக்கும் சேவையை தொடங்கி வைக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் திறந்தவெளி சிறையில் ஆடு மேய்த்த போது தப்பிய கைதி. மாமனார் வீட்டில் பதுங்கியிருந்த போது பிடிபட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 11வது தொடர் தோல்வியை சந்திக்கப் போகிறதா அதிமுக என OPS கேள்வி. கட்சியை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே முக்கியம் என EPS பெயரை குறிப்பிடாமல் அறிக்கை. 2016ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் பெறும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு. 9% வரை அகவிலைப்படியை அதிகரித்து அரசாணை வெளியீடு. பக்ரீத்தை ஒட்டி ராணிப்பேட்டை மற்றும் செஞ்சியில் களை கட்டிய ஆட்டுச் சந்தை. கடலூர் மாவட்டம் வேப்பூர் சந்தையில் 10 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்றதாக வியாபாரிகள் தகவல். கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் தனியாக இருந்தவரிடம் செல்போன் பறிப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர்களை பிடிக்க முயன்றபோது தவறி விழுந்ததால் பரபரப்பு. உலகக்கோப்பை தொடரில் பப்புவா நியூகினியை வீழ்த்தி சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியது ஆப்கானிஸ்தான். இதுவரை 2 போட்டிகளிலும் தோல்வியடைந்த நியூசிலாந்து வெளியேற்றம். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் வரும் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கும் ஐம்பெரும் விழா சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள் உதயநிதி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சேகர் பாபு, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு பள்ளிகளில் படித்து பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் 43 பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதேபோல் 100% தேர்ச்சி பெற்ற 1761 அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும்
மாணவிகள் தங்களோட சின்ன சின்ன தேவைகளுக்கு யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை இல்லைன்னும், இந்த திட்டத்துல மாசம் மாசம் கிடைக்கிற 1000 ரூபாய் தங்களோட தேவைக்கு உதவியா இருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. அந்த மகிழ்ச்சி மாணவர்கள் முகத்திலேயும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருந்தேன். நீங்க காலேஜ் போன விட வர ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், விளையாட்டில் சாதிக்கும் மாணவர்கள் ஒலிம்பிக்கிலும் சாதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாணவர்களிடமிருந்து திருட முடியாத சொத்து கல்விதான் என்றும், ஆனால் அதிலும் நீட் போன்ற தேர்வுகளில் மோசடிகள் அரங்கேறுவதாக குற்றம் சாட்டினார். மோசடியான நீட் தேர்வுக்கு ஒரு நாள் முடிவு கட்டுவோம் என கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மாணவர்கள் தொடர்ந்து எவ்வித தடையுமின்றி படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனா அதுல கூட மோசடிகளை செய்யறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கணும். அதனாலதான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்ன முதல் முதல்ல சொன்னது நம்முடைய தமிழ்நாடு தான். அதை இன்னைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கு. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம்.
முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தங்களை போன்ற இளைஞர்களுக்கு துணை முதலமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் தான் என கூறினார்.
இங்கே எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலத்துறை அமைச்சர், ஏன் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு தான் அவர் தான் துணை முதலமைச்சர். ஆக அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடல்கள் கொச்சி கொண்டுவரப்பட்ட நிலையில் அங்கிருந்து தனித்தனி ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ரா வழங்க கேட்கலாம். சுசித்ரா, உடல்களை கொண்டு செல்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அரசு தரப்புல?
குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களுடைய உடல்கள் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சிக்கு கொண்டு வரப்பட்ட அந்த உடல்கள் என்பது தற்பொழுது அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலமாக எடுத்து செல்லப்பட்டுள்ளது. அந்த உடல்களை எடுத்து செல்வதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆம்புலன்ஸ்கள் எர்ணாகுளம் அருகே உள்ள அந்த கொச்சி விமான படை விமான தளத்திற்கு அழைத்து வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆம்புலன்ஸ்கள் மூலமாகவே 7 உடல்களும் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகளையும் கேரளா காவல்துறை மற்றும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் செய்துள்ளதாக தற்பொழுது அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மேலும் அந்த உடல்கள் என்பது அதிகாரப்பூர்வமாக அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் கொச்சியில் அவர் உடல்களை பெற்ற பிறகு அங்கு அளித்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுதும் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் ஏதேனும் பழுது ஏற்பட்டாலோ அல்லது மாற்று வாகனம் தேவைப்பட்டாலோ அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழ்நாடு அரசாங்கமான செய்துள்ளது. கூடுதலாக ஒரு அடிஷனல் ஆம்புலன்ஸ் ஒன்றையும் அந்த உடல்கள் செல்லும் வழியே அது கொண்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாடையும் தமிழ்நாடு அரசாங்கமானது செய்கிறது. கேரள மாநிலம் எல்லை வரை கேரளா காவல்துறை அதிகாரிகள் அதற்கு பாதுகாப்பு வழங்குவார்கள் என்றும், தமிழ்நாடு எல்லைக்கு பிறகு தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்வார்கள் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கமானது அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. கொச்சியிலிருந்து தற்பொழுது 7 உடல்களும் அதிகாரப்பூர்வமாக அங்கிருந்து கிளம்பி அந்தந்த அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. ஆம்புலன்ஸ் மூலமாக செல்லப்பட்டது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுசித்ரா. உயர்ந்திருக்கிறது. குவைத் நாட்டின் மங்காப் நகரில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த அடுக்கு குடியிருப்பு 9 பேர் உடல் கருகி பரிதாபமாக பலியாகினர். படுகாயமடைந்த மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய 50ஆக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியர்கள் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்படுவதற்கு மின்கசிவே காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்ததாக அடுக்குமாடி குடியிருப்பின் உரிமையாளர் குவைத் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.